Prabhakar, இப்போ நான் ஒன்று சொல்றேன், அதை நீங்க இப்போ நான் ஒன்று சொல்றேன், நீங்க அதை அப்படியே ரிப்பீட் பண்ணணும். Okay? Betty bought some bitter butter, she bought some better butter to make the bitter butter better butter.
எப்படி எப்படி எப்படி?
Betty bought some bitter butter and she bought some better butter to make the bitter butter better butter. Come on, repeat it.
Repeat it.
Yeah.
It. It. It.
No, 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 no.
It.
No. நான் என்ன சொல்றேனோ அதை அப்படியே ஃபாஸ்டா ரிப்பீட் பண்ணணும். Okay? Some bitter butter and she bought some better butter to make the bitter butter better butter.
Betty bought some butter to eat butter and to make Hitler a butler. Correct?
Ah, seven percent correct.
Murali, என்ன ஐயா என்ன எந்திரிக்கலையா?
அப்படிதாங்க நினைக்கிறேன்.
நினைக்கிற அதேதான் போ. டேய் முரளி, இன்னும் எந்திரிக்க மனசு வரலையா? மணி ஏழு நாற்பது தெரியுமா?
ஆகட்டும் போடா. எந்திரிச்சு நான் என்ன பண்ண போறேன்? இன்னைக்கு சண்டே தானே.
ஹலோ சார், இப்ப நீங்க எங்க இருக்கீங்கன்னாலும் தெரியுமா?
In my house on my bed. உடம்பெல்லாம் வலிக்குதுடா.
வலிக்காம இருக்குமா? தினம் ராத்திரி வேடிக்கைகள், விருந்துகள், கேளிக்கைகள், etcetera etcetera.
No extra, only drinks. Prabhu, friends கூப்பிட்டா தட்ட முடியாதுடா. I need entertainment. I mean excitement too.
Murali, உனக்கு தினம் தினம் பார்ட்டி, புது புது ஃப்ரெண்ட்ஸ், வீணா உடம்புக்கு எடுத்துக்கிற. ராத்திரி ஒரு மணி ரெண்டு மணிக்கு வர அம்மாக்கு தெரிஞ்சு அவ்வளவு வருத்தப்படுவாங்க தெரியும்.
சரிப்பா, இனிமே கரெக்டா ஸ்கூல் பையன் மாதிரி நல்லா ஒழுங்கா கரெக்டா வந்துடுற. ஆய விடு. என்னடா இவன் காலையில வந்து கலாட்டா பண்ணிக்கிட்டு.
பத்மா டார்லிங்.
எஸ் டியா, சொல்லுங்க. ஒண்ணுமே காதுல விழலையே, கொஞ்சம் உரக்க பேசுங்களேன்.
இதுக்கு மேல சத்தம் இதுக்கு மேல சத்தமா பேசினா எதிர் வீடு பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க என்ன சுத்தி நின்னுகிட்டு தலையில எலுமிச்சை மழை தேய்ச்சிருவாங்க.
என்னது?
பத்மா, நான் என்ன சொல்றேன்னா,
சரியாவே கேட்கல.
பத்மா, இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு, சாயங்காலம் ஆறு மணிக்கு
சாவடிக்கா?
சாவடிக்கல, ஆறு மணிக்கு.
ஐயோ ஐயோ, மொன மொனன்னு உங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டா எனக்கு எப்படி கேட்கும்? கொஞ்சம் குரலை ஒசத்துங்களேன்.
அடே செவட்டு பத்மநாபா, இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு உழைப்பாளர் சிலை கிட்ட வந்துடு. அங்க எதுக்கான்னு கேக்குறியா? நம்ம ரெண்டு பேரும் உழைக்க வேணாம், அதுக்காக ஆறு மணிக்கு கரெக்டா வந்துடுறியாடா? காத்துட்டு இருப்பேன்டா. வச்சிருவாடா, பாய்டா.
Bye bye. எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்தியா?
ஆரம்பத்துல இருந்து.
நிஜமாவா?
சந்தேகமா?
இங்க பாரு, இந்த மாதிரி திருட்டுத்தனமா ஒட்டு கேட்கறது
மேனர்லெஸ் எனக்கு தெரியும். ஆனா சுவாரஸ்யமான சம்பவங்களை தவற விடுறது ஃபுலிஷ்னஸ். ஆமா, அது என்னடி அது உச்சு உச்சு உச்சுன்னு எனக்கு கொஞ்சம் சொல்ல. இப்ப நீ சொல்லலைன்னா நான் உன்னை விட மாட்டேன். ம், சொல்லுடி.
ஓ காட், சொல்றம்மா கேள். போன் எடுத்து அவர் மூணு தடவை அத பண்ணுவாரு.
எதை?
இத அதே மாதிரி மறுபடியும் நான் மூணு தடவை பண்ணாதான் மேற்கொண்டு என்கிட்ட பேசுவாரு. இது எங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சிக்னல், சைகை.
அச்சா.
சரி, என்னோட தப்பு, it's my mistake. ரகசியத்தை பாதுகாக்க முடியாதவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டது என்னுடைய மாபெரும் தவறு.
மிஸ்டர் பிரபு, உங்களை நான் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
ஆபீஸ் வேலை இல்ல கெடுது.
சாரி, இனிமே அந்த ஸ்வீட் சிக்னல்ஸை நான் ஞாபகப்படுத்த மாட்டேன்.
ஸ்வீட் சிக்னல் எல்லாத்தையும் சொல்லிட்டாலவ, ஒண்ணு விட்டு வைக்கிறதுல போல் இருக்க. மிஸ் ஜெயந்தி, ஒரு சின்ன சஜஷன். நம்ம வாங்குற சம்பளத்துக்கு ஆபீஸ்ல அப்பப்ப வேலையும் செய்வோமே. Thank you.
Hello, உங்களுக்கு ஆக்ஷேபனை என்ன? I mean if you don't mind, நீங்க போக வேண்டிய இடத்துல உங்களை டிராப் பண்றேன்.
I am sorry.
That's all right, that's all right. Prabhu, ஒரு முக்கியமான விஷயம், ஐ மீன் இன்ட்ரெஸ்டிங் டூ, உங்ககிட்ட சொல்ல போறேன்.
வேணா, நீ சொல்லாத, நானே சொல்றேன். நீ ஏதாவது பார்ட்டிக்கு போயிருப்ப, ஒரு பொண்ணு உன்னை பார்த்து நீ ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்க அப்படின்னு சொல்லிருப்பா, அவ்வளவுதானே?
நோ நோ, அது வழக்கம் போல நடக்கிற சாதாரண விஷயம் தானடா. நான் சொல்ல போறது தன்மான பிரச்சனை.
டேய், உன்னை யாராவது இன்சல்ட் பண்ணிட்டாங்களா?
ஆ, ஒரு வகை லீசர், ஒரு பெண், a beautiful girl, I mean a college bird.
Carry on ஐசே, எனக்கு காதல் கதைன்னா ரொம்ப பிடிக்கும். உன்னை சிரிப்பா சொக்க வச்சு விழியால மயக்கின அந்த அப்சரஸ் யாருடா?
Name, address? No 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 no. அவ பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது. பஸ் ஸ்டாப்ல பாப்பேன் பல தடவை, கார்ல டிராப் பண்ணிட்டு கேட்பேன்.
வித் பிளஷர்னு அவளும் கார்ல ஏறி உட்காந்துருப்பா. அதுக்கப்புறம் மகாபலிபுரம், காந்தி மண்டபம், எலியட்ஸ் பீச், ஜோடியா சுத்த மெட்ராஸ்ல ஹைடோட்ஸா இல்ல?
அதான் இல்லடா.
எது ஹைடோட்ஸ் இல்லைங்கிறியா?
அட போடா, அவ இது வரைக்கும் என் கார்ல ஏறினதே இல்லை. ஐ ஆம் சாரின்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவா. நெக்ஸ்ட் டைம் பெட்டர் லக் நானும் போயிடுவேன்.
முரளி, அதுக்காக மனசு விட்டுறாத. பஸ் ஸ்டாப்ல அந்த ஒரு பொண்ணு தானே நிக்குது. எத்தனையோ பொண்ணுங்க எவனாவது லிஃப்ட் கொடுக்க மாட்டானான்னு அலையறாங்க, அதுல ஒரு பொண்ணு.
No Prabhu, it's a challenge. I mean it's a prestige issue.